Hello friend, welcome to my channel. கதவு பாருங்கள், இது வந்து ப்ரௌனாக இருக்குது, இது வந்து ரோஸாக இருக்குது. இதுக்கு வந்து இதே கலர் கொண்டு வரணும். கொண்டு வரும்போது எப்படிப்பட்ட பெயிண்ட்ரு பாலிஷ் போடுறவங்களும் கொஞ்சம் தடுமாறி தான் ஆகணும். ஏன்னு கேளுங்க, அந்த ஈக்குவலாக அந்த சேமுக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படின்னா 100க்கு 90% வந்து கொண்டு வர முடியும். ஆனால் அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க மட்டும்தான் கொண்டு வர முடியும். சாதாரண பாலிஷ் போடுறவங்களுக்கு அந்த கலர் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இது உண்மையிலே ஒத்துக்க வேண்டிய விஷயம். இப்போ வந்து வீட்டு கதவு போடும்போது ஒரே மரம் ஒரே பிளைனாக போட்டோம்னா இன்னும் கதவு கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் பார்க்கவும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இப்போ ஆசாரிங்க என்ன பண்ணுறாங்க, இது ஒரு மரம் அது ஒரு மரமாக வாங்கிட்டு வந்து கோத்து போட்டு கண்ணை எப்படின்னு கொடுத்துறாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணாமல் ஒரே கலரில் ஒரே ப்ரௌனாக இருந்தாலும் ப்ரௌனாக போடணும், ரோஸாக இருந்தாலும் ரோஸ் கலரே போடணும். மாற்றி போட்டால் பாலிஷ் போடுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். Okay friend.